Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தைப்பூசம் அன்னைக்கு வீட்டில் எப்படி ரொம்ப எளிமையாக வீட்டில் எப்படி பூஜை பண்ணலாம், முழு பலனை வந்து ரொம்ப எளிமையாக பூஜை பண்ணுறதுனால எப்படி நம்ம அந்த முழு பலனை வந்து நம்ம பெற முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து தைப்பூசத்துக்கு வந்து நம்ம அஞ்சு டு ஆறு அந்த நேரத்தில் வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அந்த அப்பயே வந்து அந்த விரதம் இருக்கிறோமோ இல்லையோ நம்ம பூ முருகருக்காக பூஜை எடுக்கிறோம் அப்படின்னா அஞ்சு டு ஆறில் நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த டைமில் நம்ம காலையில் நிலைவாசலை வந்து நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு நம்ம நிலைவாசல் பக்கம் வந்து ரெண்டு பக்கம் நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றி வச்சு நம்ம பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். முருகருக்காக வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. வேல் வச்சுருந்தோம் அப்படின்னா வேல் அபிஷேகம் பண்ணுறது கூட ரொம்ப நல்லது. வேல் இல்லை நம்ம வீட்டில் அப்படின்னா வேல் மாதிரி பச்சரிசியில் நம்ம வரைஞ்சி கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். இது வந்து அதிக பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். முருகருக்காக நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து காலையில் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை என்னால் காலையில் பண்ண முடியல அப்படின்னா சாயங்காலமாக ஆறு டு ஏழு அந்த டைமில் வந்து சா பூஜை பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சூரிய வெளிச்சம் வந்து வர்றதுக்கு முன்னாடி நம்ம பூஜை பண்ணணும். சூரிய வெளிச்சம் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு முன்னாடி தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இருள் சூழ்ந்து கொஞ்சம் அந்த நில ஒளியோடு இருக்கும். அந்த டைமில் வந்து பூஜை பண்ணி முடிச்சிடணும். அஞ்சு டு ஆறுக்குள்ளே பூஜை பண்ணி முடிச்சிடணும். காலையில் என்னால் பண்ண முடியல அப்படின்னா சாயங்காலமாக ஆறு டு ஏழு வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த டைமில் பூஜை பண்ணுறதுனால நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். இந்த தைப்பூசத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பார்வதி தாயார் முருகப்பெருமாளுக்கு வேல் கொடுத்தது வந்து இந்த தைப்பூசத்தில் தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால தான் வந்து நம்ம வீட்டில் வேல் இருந்துச்சு அப்படின்னா வேல் அபிஷேகம் பண்ணுறது அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். வேல் இல்லை அப்படின்னா நம்ம நம்ம பச்சை மாவு இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசி மாவு நல்லா அரிசியை வந்து நல்லா ஊற வச்சு இடிச்சுக்கிட்டு நம்ம கோலம் போடுறதுக்கு வந்து பச்சரிசி நம்ம இது பண்ணுவோம்ல, அதுலேயே வந்து ப வேல் வந்து வரையணும். வேல் வந்து வரைச்சி அந்த வேலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது, அந்த வேலை வந்து பூஜையில் வச்சு நம்ம கும்பிட்றது. இல்லை அப்படின்னா ஒரு பேப்பரில் கூட நம்ம வேல் வரைஞ்சிக்கிட்டு அந்த வேலை கூட நம்ம அர்ச்சனை பண்ணி நம்ம அந்த அன்னைக்கு வந்து பூஜை பண்ணலாம். வேலுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து இந்த தைப்பூசத்தில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி தான் வந்து கோயில்கள்லையும் பார்த்திங்கன்னா வேலுக்கு வந்து நிறைய அபிஷேகங்கள் வந்து பண்ணுவாங்க, நிறைய வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா பார்வதி தாயார் வந்து தன்னோட மொத்த சக்தியும் ஒன்று திரட்டி அந்த வேலை வந்து உருவாக்கி முருகப்பெருமாருக்கு வந்து கொடுத்ததா ஒரு ஐதீகம் இருக்குது. விரதம் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க காலையில் அஞ்சு டு ஆறு பூஜை பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அன்னைக்கு ஃபுல்லாமே வந்து நம்ம ஏதாவது ஒரு பழங்கள் வந்து சாப்பிட்டு நம்ம விரதமாக இருக்கலாம். பக்கத்தில் ஏதாவது ஒரு முருகர் கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு கோயிலை அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, நம்ம பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது. இந்த கோ இந்த பூஜையே பார்த்திங்கன்னா நாள்பட்ட வியாதிகள் வந்து சரியாகிறது. ரொம்ப நாளாக வந்து எனக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை, நான் எவ்வளோ பூஜை பண்ணுறேன் எந்த ஒரு பலனுமே இல்லை, நம்ம என்னோடய கோரிக்கைகள் வந்து நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம்ல, அது எல்லாமே வந்து இந்த அன்னைக்கு நம்ம வேண்டுதல் வைக்கும் பொழுது அது வந்து நிறைவேறும். நம்ம பக்கத்தில் ஏதாவது ஒரு முருகர் கோயில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போயிட்டு நம்ம நம்மளோட கோரிக்கைகள் சொல்லி விளக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும். கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா நம்ம வீட்டில் கூட எளிமையாக பூஜை பண்ணலாம். வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அதில் வந்து நெய் விட்டு வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். முடியாத யாராவது ரெண்டு பேருக்கு நம்ம அன்னதானம் கொடுக்கறதுனாலையும் நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்குங்க. யாராவது ஒருத்தங்களுக்கு கோயில் முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கு யாருக்காவது ஒருத்தங்களுக்கு சாப்பாடு வாங்கி நம்ம கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன எறும்புகள்லாம் மரத்துக்கடியில் இருக்கும், அதுக்கு வந்து அரிசியும் வெல்லமும் மிக்ஸ் பண்ணி அந்த எறும்புகளுக்கெல்லாம் வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்மளோட வேண்டுதல் வந்து சீக்கிரமாக வந்து நிறைவேறும். நம்மளோட கர்மா வந்து குறைய குறைய நம்மளோட வேண்டுதல் வந்து கடவுள் காதில் வந்து விழுகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அன்னதானம் கொடுக்கறதுனாலையும் நம்மளுக்கு வந்து நம்மளோட வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். நம்ம நாள்பட்ட வியாதிகள் இருக்குது, ரொம்ப நாளாக வந்து தொடர்ந்து மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறதுனால சீக்கிரமாக நிறைவேறும். இந்த பூஜையே பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு நாள்பட்ட ரொம்ப நாளாக வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கோம், நாள்பட்ட வியாதிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாரும் நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையாக வந்து இந்த பூஜையை வந்து நம்ம எடுத்து பண்ணலாம். நம்ம வந்து மனசார மனசு ஃபுல்லாமே வந்து முருகப்பெருமாள் வந்து இருந்துக்கிட்டு நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணால் கூட முழு பலனை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஆடம்பரமாகவும் முருகப்பெருமாளை வந்து வழிபாடு பண்ணலாம், ரொம்ப எளிமையாகவும் வந்து முருகப்பெருமாளை வந்து வழிபாடு பண்ணலாம். நம்ம வந்து மனசு நிறைய கடவுள் இருக்கணும். நம்ம எண்ணம் செயல் எல்லாமே வந்து முருகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன மந்திரங்கள் சொல்லலாம். ஓம் சரவண பவ அப்படிங்கிறத சொல்லலாம். ஆறுமுகம் அருடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிறது சொல்லலாம். நம்மளுக்கு என்ன வந்து முருகரோட மந்திரம் தெரியுமோ அது சொல்லலாம். கந்தசஷ்டி கவசம் கே ஒரு சிலர் வந்து தொடர்ந்து வேல்மாறல் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வேல்மாறல் படிக்கிறவங்க தொடர்ந்து வந்து அந்த நாள்லையும் வேல்மாறல் படித்து பூஜை பண்ணலாம். ரொம்ப நல்ல ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளால் முடிஞ்ச ஒரு மந்திரங்களை வந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கோம், வீட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கோம், உட்காந்து நம்மளால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க கூட பின்னாடி நம்ம மனசில் வந்து ஒலிக்க விட்டுட்டே இருக்கிறதுனாலையும் நல்ல பலன் வந்து குடி கிடைக்கும். ஓ முருகா அப்படின்னு சொன்னாலே போதும், நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகர் தான். அதனால் முருகா அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாமல் நம்மளுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகரை வழிபாடு செய்கிறதுனால நல்ல பலன் கிடைக்கும். பிரசாதமாக வந்து திணைப்புட்டு வந்து செஞ்சு வைப்பாங்க. முருகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து திணைப்புட்டு, அதனால் அது வந்து செஞ்சு வைப்பாங்க. நம்மளால் முடிஞ்சிச்சு அப்படின்னா அது செஞ்சு வைக்கலாம். இல்லை அப்படின்னா பால் ஒரு டம்ளர் வச்சு கூட நம்ம பூஜை பண்ணலாம். நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை வச்சு பூஜை பண்ணி மனசார வந்து கடவுளை மனசுக்குள்ளே நிறுத்தி நம்ம பூஜை பண்ணுறதுனால நம்மளோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக கடவுளோட காதில் விழுகும். கண்டிப்பாக வந்து இந்த தைப்பூசம் நாளை வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வந்து பூஜை பண்ணுங்கள்.
நம்ம நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணி கடவுளோட ஆசீர்வாதங்களை நம்ம வந்து பெறலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நிறைய பேர் வந்து நம்மளுக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க, நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.